ஏன் இன்னும் மக்காவே இருக்கிறோம்?
Sponsored by Aachi Masala Lion Red co powered by level call quotes.
பூங்கா உள்ள நுழைஞ்சோம், கண்டிக்கிற ஆசிரியரால் விளைஞ்சோம். இன்னைக்கு பாடம் புரியலன்னு புக்கில் படத்தை திருப்பி பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு ஏபிசிடி கூட தெரியாமல் காலேஜ் வரைக்கும் வந்து நிற்காங்க. இன்னைக்கு மேக்ஸ் வாத்தியார் நடத்தும்போது ஒன்றும் மண்டையில் ஏறலைன்னு வந்த கணக்கையும் இறக்கி விட்டவங்க தான் இப்போ கூட்டல் கழித்தல் கூட தெரியாமல் கூட்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்காங்க. டென்த்தில் இவ்வளோ மார்க் தான் வந்திருக்கு, டுவெல்த்தில் இவ்வளோ தான் வந்திருக்கு, எவ்வளவோ படித்தோமே அப்படின்னு நமக்கு நாமே கேட்டிருப்போம். ஆனால் படிக்கும்போது அஞ்சு நிமிஷம் செல்லை பார்த்துட்டு படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஐம்பது நிமிஷம் பார்த்துட்டு இன்னும் நல்லா நிறையா படிச்சிருந்தா கேம்பிரிட்ஜ் போயிருக்கலாமே, லோயலா போயிருக்கலாமன்ட்டு சொல்லுறதுக்கு மட்டும் நம்மளுக்கு குறையே இல்லைங்க. இப்படி ஒன்று வந்துட்டுனா யாருடா அதுன்னு பார்க்க ஓடுறோம். ஆனால் இப்படி ஒன்று வந்துட்டுனா எங்கடா தூக்கி போடணும்னு தேடுறோம். இந்த மாதிரி எண்களை மைண்டில் ஏற்ற வேண்டிய வயசில் அந்த மாதிரி பெண்களை மைண்டில் ஏற்றுறோம். வாழ்க்கையை ஃபைட் பண்ண வேண்டிய நேரத்தில் பெண்களை சைட் பண்ணுறோம். இந்த மாதிரி காரணத்தினால தான் அம்பானியாகவும் அதானியாகவும் மாற வேண்டிய நாம ஜப்பானியாகவே இருக்கோம்.